பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறி வந்த கருத்துக்களுக்கு அக்கட்சியின் செயல் தலைவர் அன்புமணி பதிலடி கொடுத்துள்ளார். கடந்த சில வாரங்களாகவே அன்புமணி மீது ராமதாஸ் சரமாரியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வந்தார். பாஜகவுடன் கூட்டணி அமைக்க காரணம் அன்புமணிதான் என்றும் சௌமியா தனது பேச்சை மீறி அரசியலுக்கு சென்று விட்டதாகவும் விமர்சித்தார். அது மட்டுமில்லாமல் அன்புமணி ஆதரவாளர்களை பதவியிலிருந்து நீக்கிய ராமதாஸ் புதிய நிர்வாகிகளை நியமித்து ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அதேபோல் பாமகவின் சீனியர் நிர்வாகிகளான GK மணி, பாமக MLA அருள் உள்ளிட்டோர் ராமதாஸ் பக்கமே நிற்கிறார்கள். இந்த நிலையில் பாமக சமூக ஊடக பிரிவு நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் அன்புமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அன்புமணி தனது மகள் சங்கமித்ராவுடன் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் அன்புமணி பேசுகையில், பாமக நிறுவனர் ராமதாஸ் சரி என்று சொல்லியதால் தான் தைலாபுரம் தோட்டத்திற்கு பாஜகவினர் வந்தனர். அதன் பின் அவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டது. தற்போது இல்லை என்று மறுக்கிறார். ராமதாஸ் கூறுவது அத்தனையும் பொய். பாமகவில் முழு அதிகாரம் எனக்குதான். பாமக சட்ட விதிகளின்படி பொதுக்குழுவை பாமக நிறுவனர் வழிகாட்டுதலின்படி கூட்ட வேண்டும் என்றுதான் உள்ளது. ஆனால் அதிகாரம் மிக்கவர் நிறுவனர் என்ற சட்ட விதி கிடையாது. பாமகவில் கொள்ளையடிப்பவனும் கொலை செய்பவனுக்கு ராமதாஸ் பதவி வழங்கி வருகிறார். பாமகவில் பயிர் எது களை எது என்று இப்போதுதான் தெரிகிறது. பொதுக்குழுவை கூட்ட கட்சியை நடத்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய மூவருக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. 2 மாதங்களாக பாமகவில் நடக்கும் நிகழ்வுகள் எனக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்திவிட்டன. நான் பேசாமல் இருப்பதால் ராமதாஸ் கூறும் கருத்துக்கள் மட்டுமே மேலோங்குவது போல் உள்ளது. தெளிவுக்காக காத்திருந்தேன். உண்மையை என்னால் ஒவ்வொரு முறையும் பேச முடியும். எனது மனைவி பாரம்பரியம் மிக்க அரசியல் குடும்பத்தில் இருந்து வந்தவர். தினமும் நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் உள்ளேன். பெற்ற மகனையும் மருமகளையும் யாராவது பொதுவெளியில் விமர்சிப்பார்களா? அவர் ராமதாஸாக இருந்திருந்தால் அப்படி பேசியிருப்பாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.